இவரை அவரை கண்டல் பண்றாரு, இவர் அவரை கேலி பண்றாரு.
ஆமா ஆமா, கேலி கண்டல ஒண்ணுதானே.
ஒரு இடத்துல மச்சனனும் மச்சனனும் சேர்ந்தா என்ன நடக்கும்?
என்ன என்ன எப்ப அந்த இடமே தனியா களை கட்டும் ஐயா.
அவர் இவரை கிண்டல் பண்ண, அவர் இவரை கேலி பண்ண.
ஆமா ஆமா, காமெடியா இருக்கணும்ல.
கடைசி பச்சைமாலை பார்த்து பகவான் ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
எத்தான் யோ கோபால கண்ணா,
கோபாலா கோபாலா,
என்ன என்ன வேணாலும் சொல்லி நீங்க பேசுறீங்க மச்சான்,
அது உங்களுக்கு உரிமை இருக்கு.
எனக்கு இப்ப காரியம் நடக்கணும்.
அம்மா காரியம் நடக்கணும்ல.
காரியம் பெருசா மனுஷனுக்கு வீரியம் பெருசா?
இப்ப பூரா காரியம் தான் பெருசு, வீரியம்னா பழைய காலம்.
அத்தான் கோபால கண்ணா, எப்படியாவது நீங்க தான் போய் மச்சான் அரக்கனை கொல்ல வேண்டும்.
கோபாலா, நீர் தான் போகணும், அதுக்கு தகுந்தாள் நீர் மட்டும்தான்.
அரக்கனை போய் நீங்கள் கொண்டு கொலை முடித்து வந்தால் தான் படைத்து விட்ட மனுக்களுக்கு நாம் படியளக்க முடியும்.
ஆமையா, அம்மா படி இழக்க முடியும்.
உமன் தங்கச்சி பார்வதி பக்கத்துல போய் மணவாளனா இருக்க முடியும்.
அம்மா அவளையும் பார்த்து 2 வாரத்துக்கு மேல ஆச்சு.
ஏ என்று பகவான் சொல்லும் போது பச்சைமால் சொல்றாரு, அத்தானோ அத்தான் பகவானே,
என்ன சொன்னாரு? பகவானே பகவானே.
நல்ல மனுஷன் தாயா
நல்ல மனுஷங்கதான். இந்த அநியாயம் பார்த்தல
அத்தான் யோ
ஏழை எருமாட்ட மேல.
அத்தானோ அத்தான் பகவானே, நான் போய் அந்த அரக்கனை கொல்ல போனா நாளைக்கு ஆடு மாடு போர் பஸ், புள்ளி பஸ், மயில பஸ், வெள்ளை பஸ், கருத்த bus, town bus, route bus,
ஐயா என்ன? சரி, என்ன என்ன ஐயா? மினி பசு.
mini bus.
அம்மா
அது பசியா இது பசுமாடியா?
ஓ பசுமாடு, நானும் தான் சொன்னேன்.
இந்த ஆடு மாடெல்லாம் யாரையா பத்தி மேப்பா?
நம்மகிட்ட ஒரு ஆள் பொறுப்பாள உள்ள ஆள் இருக்கு.
ஆடு மாடெல்லாம் பத்தி மேய்க்க ஒரு ஆள் வேணுமில.
காணுமில்ல ஐயா.
அப்பதான் நான் போய் அரக்கனை கொல்ல போக முடியும்.
அம்மா இல்லை எப்படி போக முடியாங்க?
யார போய் சொல்லலாம்?
யாரு யாரு நீங்க தான் முடிவு எடுக்கணும்.
இவரைத்தான் போய் சொல்லணும்.
இவர் தான் பாய்ச்சல் நல்ல ஒரு மாதிரி கட்டிருக்காரு தலைப்பா.
ஏ அவனை விட இன்னொரு ஆள் இருக்காரியா, நம்மகிட்ட கட்டடிக்கானே நம்ம அண்ணன் மாரிய பண்ண.
அது யாரு? ஓ நம்ம பழைய அண்ணன்.
ஆடு மாடெல்லாம் நல்லா பத்தி மேய்ப்பான்.
ஒரு ரொம்ப ஏகப்பட்ட மதிப்பான் உங்களுக்கு.
எத்தனை ஆடு மாடுனாலும் சடையா மேய்ப்பான்ல.
சடை யாரும் சடைக்க மாட்டான்.
ஆடு மாடு மேய்ப்பதற்கு ஒரு ஆளு வேண்டும் என்று என் பெருமாள் கேட்க பகவான் நானே போறேன்னு சொல்றார்.
கேட்டபோது அவரு பரமா நினைச்சு சொல்றாரு.
ஆபத்துக்கு பாவம் அல்ல, நானே போகிறேன் என்று பகவான் சொல்லும் போது என் பெருமாள் கண்ணபிரான் பகவானை பார்த்து சொல்றாரு, அத்தான் பகவானே, என் ஆடு மாடெல்லாம் மலையேறு மேய்ந்த ஆடு மாடு.
ஆமையா சொன்ன போது என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? பகவானே, அம்மா மலையேறிந்து ஆடு மாடு ஆடு மாடு
உம கண்டா ஒத்த ஆடு மாடு நின்னு மேயாது மச்சான்.
நின்னு மேயாத மச்சான் உம்ம கோலத்தை பார்த்தாலே.
புலித்தோலை உடுத்திருக்கிறாரு, யானை தோலை போத்திருக்கிறாரு, கழுத்துல ஒரு பாம்பு வேற தொங்குது.
ஆமா மேல போத்திருக்கல. ஏன் அம்மா சைஸா உள்ள பாம்பு மாதிரி இருக்கு.